வணக்கம். நாலடியார் பாடல் எண் 262. அள்ளிக்கொள்வ அன்ன குறுமுகிழ ஆயினும் கள்ளிமேல் கை நீட்டார் சூடும் பூ அன்மையால். செல்வம் பெரிதுடையார் ஆயினும் கீழ்களை நல்லார் அறிவுடையார் என்பது அந்த பாடல். அதாவது இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, கள்ளி மரங்கள் இருக்குது. அந்த கள்ளி மரங்களில் அழகிய சிறிய அரும்புகள் நிறைய பூத்திருக்கும். அப்படி இருந்தாலும் அவை சூட்டிக்கொள்ளத்தக்க மலர்கள் ஆகா. ஆதலால் அவற்றை பறிப்பதற்கு மனிதர்கள் எவரும் அந்த கள்ளிகளின் மீது கையை நீட்ட மாட்டார்கள். அதை போலவே பிறருக்கு உதவாத இயற்கையுடைய கீழ் மக்களிடத்திலே செல்வம் நிறைய இருந்தாலும் அது பிறருக்கு பயன்படாதது ஆகலின் அதனை பெறுவதற்கு அறிவுடையார் அவர்களை விரும்பி அடைய மாட்டார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து. பாடலுக்குள்ள போவோம். அள்ளிக்கொள்வ அன்ன அப்படின்னா, அதாவது மலரால் பயனை தராத கள்ளிகள் கைகளால் அள்ளி எடுத்துக்கொள்வன போன்ற குறுமுகிழ ஆயினும் அப்படின்னா அழகுமிக்க சிறிய அரும்புகளை உடையனவாய் இருப்பினும் சூடும் பூ அன்மையால் அவை சூட்டிக்கொள்ளத்தக்க மலர்கள் அல்லாமையால் கள்ளி மேல் கை நீட்டார். அந்த கள்ளி மரங்களின் மேல் எந்த மனிதரும் அந்த மலர்களை கொய்வதற்காக கையை நீட்ட மாட்டார்கள். இப்போ அதை போலவே அது அங்கே குறிப்பெச்சமாக தான் இருக்குது, இசையச்சமாக இருக்குது, குறிப்பெச்சமாக இல்லை இசையச்சமாக இருக்குது. அந்த சொற்களெல்லாம் இல்லை, அதை நாம் கூட்டி சொல்லணும். செல்வம் பெரிது உடையார் ஆயினும் அப்படின்னா அந்த கள்ளியைப் போலவே பொருள் இருந்தும் பிறருக்கு உபகாரம் செய்யாத கீழ்மக்கள் செல்வத்தை அதிகமாக உடையவர்களாய் இருந்தாலும் கீழ்களை, அந்த கீழ் மக்களை அறிவுடையார் நல்லார். அங்கே எப்படி இருக்குன்னா கீழ்களை நல்லார் அறிவுடையார் இருக்கு. நம்ம எப்படி மாற்றி படிக்கணும்? கீழ்களை அறிவுடையார் நல்லார் அப்படின்னு இருக்கும். நள்ளுதல் அப்படின்னா விரும்பி அடைதல். அப்போது புத்தி உடையவர்கள் அந்த கீழ்மக்களை விரும்பி அடைய மாட்டார்கள் என்பது இந்த பாடலின் கருத்தாகும்.